ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. صدق الله العليم. எங்கள் இறைவா, நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம், உன் வேதத்தையும் நபிமார்களையும் உண்மையென சாட்சி சொல்பவர்களுடன் எங்களை நீ ஆக்குவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன், இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ்வினுடைய வேதத்தையும் அல்லாஹ்வுடைய வேதத்தை உண்மை என்றும் நபிமார்களை உண்மை என்றும் நம்பக்கூடிய அந்த உண்மையாக நம்பி அதை சாட்சி சொல்லக்கூடிய அந்த நல்லவர்களோடு யா அல்லாஹ் எங்களை நீ ஆக்குவாயாக என்பதாக இந்த துஆவை அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். பொதுவாகவே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையிலையும் சரி மறுமையிலையும் சரி நல்லவர்களுடைய தொடர்புகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, நல்லவர்களோடு அல்லாஹ் நம்மை சேர்த்து வைத்து விட்டான் என்று சொன்னால் எல்லா விதமான முசீபத்துகளையும் விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். உலக வாழ்க்கையிலேயே நல்லவர்களோடு நாம் பழகினா அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையில சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, நல்லவர்களோடு சேர்ந்து இருந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ உலக வாழ்க்கையிலேயே நமக்கானவர்கள், நம்முடன் பழகக்கூடியவங்க, நாம நட்பு வைக்கக்கூடியவர்கள், அவங்க நமக்கு நல்லவர்களாக அமைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த நல்லவர்களின் மூலமாக நிறைய நல்வழிகளை என்ன செஞ்சிருவான், என்ன நிறைய நல்வழிகளை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். எனவேதான் உலக வாழ்க்கையிலேயே நல்லவர்களோடு என்ன செய்யுங்க, நீங்க சேர்ந்து இருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய நீங்கள் யாரு கூட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா நல்லவர்களோடும் முஃமின்களோடும் முத்தகீன்களோடும் இறையச்சவாதிகளோடும் என்ன செய்யுங்க, நீங்க சேர்ந்து இருந்து கொள்ளுங்கள் என்பதாக நாம ஹதீஸ்களின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப உலக வாழ்க்கையிலையும் சரி மறுமையினுடைய வாழ்க்கையிலையும் நல்லவர்களோடு அல்லாஹ் யாரை சேர்த்து வைக்கின்றான், அத்தகைய பாக்கியம் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு என்ன, அவர்களுக்கு எல்லா விதமான சிரமங்களையும் விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காண்பிக்கின்றான், வமா மனஅன்னாஸ ஐ யுமினு இது ஜாஅஹுமுல் ஹுதா, வமா மனஅன்னாஸ ஐ யுமினு இது ஜாஅஹுமுல் ஹுதா இல்லா அன் காலு அபஅஸல்லாஹு பஷர ரசூலா.
முதல் முதலாக அல்லாஹு தஆலா தன்னுடைய நபிமார்களை, தன்னுடைய இறை தூதர்களை அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் அனுப்பி வச்சான். அப்ப அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் அந்த தூதரை அனுப்பி வைக்கும் பொழுது அந்த மனிதர்கள் சொன்னாங்களா, யார் அந்த சமுதாய மக்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் அனுப்பி வைக்கும் பொழுது இது ஒரு பிரச்சனையாவே இருந்துச்சு. ஒரு தூதரை அல்லாஹ் அனுப்பி வைப்பான், ஆனா அந்த சமுதாய மக்கள் என்ன செய்வாங்கன்னா அவரை ஏத்துக்க மாட்டாங்க, அவரை ஒரு இறை தூதராக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையில அந்த மக்கள் வாழ்ந்தாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வமா மனஅன்னாஸ யுமினு இது ஜாஹுமுல் ஹுதா. அவங்களிடத்துல ஒரு தூதரை நாம அனுப்பி வச்சோம். அந்த தூதரை நாம அனுப்பி வச்சதுக்கு பின்னாடி அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதரையா அல்லாஹ் இறைவன் தூதராக அனுப்பி வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. ஒரு மனிதரையா இறைவன் தன்னுடைய தூதராக அனுப்பி வச்சிருக்கிறான். இல்ல அன்காலு அபாசல்லாஹு பஷர ரசூலா. அவங்க ஈமான் கொள்வதற்கு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதற்கு, இந்த தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் வருவதற்கு அவங்களுக்கு தடையா இருந்தது இந்த ஒரு எண்ணம் தான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான். இந்த ஒரு சின்ன எண்ணம் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா அவங்கள இஸ்லாத்தின் பக்கம் வர விட முடியல, அவர்களை இஸ்லாத்திற்குள்ள கொண்டு வராத ஒரு பழக்கமாக இது ஆயிடுச்சு. இந்த ஒரு எண்ணம் என்ன செஞ்சிருச்சுன்னா ஈமானை விட்டு அவர்களை தூரமாக்கிடுச்சு. அல்லாஹ்வை ஈமான் கொள்வதிலிருந்து அவங்களுக்கு அது ஒரு தடையாக ஆகிவிட்டது. இந்த ஒரே ஒரு எண்ணம், மனிதரையா அல்லாஹ் ஒரு தூதராக அனுப்பி வச்சான் அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன எண்ணம் தான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படிதான் இருந்துச்சு. தன்னுடைய தூதருடைய அந்த சொல்லின் மூலமாக என்ன நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியல. இவங்க எந்த நல்லதின் பக்கம் அழைக்கிறாங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அவங்களை சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே சிந்தனையில இருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதரை அல்லாஹ் தூதரா அனுப்பி வச்சான் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல எல்லாமே இருந்த காரணத்தினால அவர்களை சீர்திருத்துவதற்கு சரியான ஆட்கள் இல்லாத காரணத்தினால இந்த ஒரு சின்ன எண்ணமே என்ன செஞ்சிருச்சுன்னா அவங்கள ஈமானின் பக்கம் வர விடாமல் தடுத்துருச்சு. ஈமான் இல்லாத ஒரு சூழலில் அவர்களை வாழ வைத்து விட்டது என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காண்பிக்கிறான். ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய இறை தூதராக அல்லாஹ் ஒரு மலக்கு அனுப்பி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஒரு மலக்கு ஒரு தூதரா வந்திருந்தாருன்னா அவங்க ஏத்துப்பாங்க. ஆனா அல்லாஹ்வினுடைய எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பூமி என்பது மனிதர்கள் வாழக்கூடிய இடமாக இருக்குது. மனிதர்கள் தன் இனம் தன்னுடைய இனத்தை தான் திருத்தும். அதனால தான் மனிதர்களிலிருந்து என்ன செஞ்சோம், நாம ஒரு நபியை, ஒரு இறை தூதரை நாம அனுப்பி வைத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இப்போ நபிமார்களாக வந்தவர்கள் எல்லாருமே அல்லாஹ்வே தெளிவா சொல்லிட்டான், நபிமார்களாக வந்த எல்லாருமே, எல்லா நபிமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள்ல இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரையிலும் யாரையெல்லாம் அல்லாஹ் நபிமார்களாக அனுப்பி வச்சானோ எல்லா நபிமார்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தான். அதுல எந்த விதமான மாற்றமும் அல்ல.
அப்போ அவர்கள் எவ்வளவு தூரம் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல, அல்லாஹ்விற்கு வழிபடக்கூடிய விஷயத்துல, அவனுக்கு அடிபணியக்கூடிய விஷயத்துல நம்மை விட பல மடங்கு அவங்க உறுதியாக இருந்திருக்கிறாங்க. அவர்களை பின்பற்றிய சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல அவர்களை பின்பற்றிய அந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல அவங்க உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம உணர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்மால ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, அன்றைய காலகட்டத்துல அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அவங்க பயபக்தியா இறை அச்சத்தோடு அவங்க வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள சூழல் அப்படி இல்லையே, அவங்கள மாதிரி நம்மளால எப்படி வாழ முடியும், அவங்கெல்லாம் நபிமார்கள், அவங்கெல்லாம் சஹாபாக்கள், அவங்க அப்படி வாழ்ந்தாங்க என்பதாக சாதாரணமாக நம்ம சொல்றோம். நம்மை போன்ற மனிதர்கள் தான் நமக்கு போன்ற எல்லா விதமான உணர்வுகளும் எல்லா விதமான ஆசைகளும் அவங்களுக்கு இருக்கும். அவங்க நினைச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த மார்க்கத்தை பின்பற்றாமல் இருந்திருக்கக்கூடிய எல்லா விதமான வாய்ப்பும் அவங்களுக்கு இருந்தும் கூட ஒரு சஹாபி கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் போதும் சரி, அவங்க இல்லாத போதும் சரி, ஒரு சஹாபி கூட என்ன செய்யல, இந்த மார்க்கத்திற்கு முரண்பட்ட ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ. அதுக்கு என்ன காரணம்னா, அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இறையச்சவாதிகளாக இருந்தார்கள். அப்ப நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் நாம பழகக்கூடியவர்களும் நமக்கானவர்களையும் நாம எப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னா நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க, அல்லாஹ்விற்காக வேண்டி நேசம் கொள்ளக்கூடியவர், அல்லாஹ்விற்காக வேண்டி நேசத்தை முறித்துக் கொள்ளக்கூடியவர், இவருக்கு நாளை வறுமை நாளையில அரிசினுடைய நிழலில் இடம் கிடைக்கும் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ நாம பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள், நாம யாரு கூட சேர்ந்து இருக்கிறோமோ அல்லாஹ்விற்காக வேண்டி பழகுவதும் அல்லாஹ்விற்காக வேண்டி நட்பை என்ன செய்யறது முறித்துக் கொள்வதும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக, இது ஒரு நல்ல ஒரு செயலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ஒரு பதில சொல்லிட்டான். நான் அனுப்பி வைத்த, அதாவது அல்லாஹ் அனுப்பி வைத்த அந்த இறை தூதர்களும் மனிதர்கள் தான். அவர்களிடத்தில் எவ்வளவு இபாதத்துகள் இருந்தது, எவ்வளவு வகையான உறுதியான இரையச்சங்கள் இருந்தது. அந்த இரையச்சத்தை அல்லாஹு தஆலா அந்த நபிமார்கள் எந்த இரையச்சத்தோடு வாழ்ந்தார்களோ அந்த இரையச்சத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கும் தர வேண்டும். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், மூன்று நபர்களுக்கு அல்லாஹு தஆலா மூன்று நபர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வது அவனுக்கு கடமையாக ஆகிவிட்டது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல ஒண்ணு, சலாசத்துன் குல்லுஹும் ஹக்குன் அலல்லாஹ், மூன்று நபர்களின் மீது, மூன்று நபர்களுக்கு உதவி செய்வது அல்லாஹ் மீது கடமையாக உள்ளது. அல் காஸி ஃபீ சபீலில்லாஹ், ஒண்ணு, அல்லாஹ்வுடைய பாதையில போரிடக்கூடியவருக்கு உதவி செய்வது அல்லாஹ்வின் மீது கடமையாக ஆகிவிட்டது. இரண்டாவது, அந்நாக்கிஹுல்லதி யுரீது தஅஃபுஃப, தன்னுடைய கருப்பை காக்கக்கூடிய எண்ணத்தில், தன்னுடைய கருப்பை காக்கக்கூடிய எண்ணத்தில் திருமணம் செய்வதற்காக வேண்டி முயற்சி செய்யக்கூடியவர், இவருக்கு என்ன செய்யப்படுது? அல்லாஹ் உதவி செய்வது அல்லாஹ் மீது கடமையாக ஆகிவிட்டது. மூணாவதாக ஒரு அடிமைக்கு உதவி செய்வது அல்லாஹ் மீது கடமையாக ஆகிவிட்டது என்பதாக மூன்று விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல அல்-காஸி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போரிடுவது அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, போரிடுவது என்பதனுடைய பொருளை நாம் எடுத்து பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்துல சஹாபா பெருமக்கள் வாளை ஏந்தி என்ன செஞ்சாங்க? போர் செஞ்சாங்க. ஆனா இப்ப என்ன நம்ம அதுக்கு நிகரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்த ஒரு ஒரு சுன்னத்தையும் இந்த குழப்பமான காலத்துல பேணுதல் இருக்குது, அதுவே ஒரு போராட்டமாகத்தான் இருக்கு. அதுவே அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வதற்கு சமமான ஒரு செயலாகத்தான் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டி தந்த சுன்னத்தான வழிமுறைகள், சுன்னத்தை பேணுவதை தாண்டி அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த அந்த ஃபர்லான கடமைகளை இன்று நிறைவேற்றுவது கூட அப்படித்தான் இருக்கு. எந்த நிலையிலையுமே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்த அந்த கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல சிரமங்கள் ஏற்படும் பொழுது அதை யார் எதிர்த்து நிற்கிறாரோ, அந்த கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு யார் போராடுகின்றாரோ, அல் காஸி ஃபீ சபீலில்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய பாதையில போடுறாருன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல தடை ஏற்படும் பொழுது அந்த தடையை எதிர்த்து நிற்கக்கூடியவர், அந்த கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி போராடக்கூடியவரும் இந்த லிஸ்ட்ல வந்துருவாரு. அப்ப இந்த நிலை உள்ளவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வது கடமையாகிவிட்டது. இரண்டாவது, அந்நாக்கிஹுல்லதி யுரீது தஅஃபுஃப, தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய எண்ணத்தில் திருமணம் செய்யக்கூடிய அந்த மனிதருக்கு என்ன செய்வான்? அல்லாஹ்வுடைய உதவி செய்வது கடமையாக ஆகிவிட்டது. இதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த திருமணம் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த வயது வந்ததற்கு உடனேயே அந்த திருமணத்தை முடித்து வைப்பதையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மூன்று விஷயத்தை இஸ்லாம் அவசர அவசரமாக செய்ய சொல்கின்றது. அதுல ஒண்ணு, இறந்து போன ஜனாசாவை அடக்கம் செய்வதில் நீங்க அவசரம் காட்டுங்க என்பதாக சொல்லப்படுகிறது. அதுல இரண்டாவது, தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டால் அதை அவசரமாக நிறைவேற்றி விடுங்கள். மூணாவது, உங்களுடைய இல்லங்களில வயதுக்கு வந்த ஆணோ பெண்ணோ திருமண வயதை அடைந்து விட்டால் அவர்களை திருமணம் செய்து வைத்து அதை அவசரமா என்ன செஞ்சிடுங்க, திருமணத்தை முடித்து விடுங்கள் என்பதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆனா இன்னைக்கு இந்த மூணு விஷயத்திலையும் நாம தாமதிக்கிறோம். ஜனாசா, ஒரு ஜனாசா ஒரு மௌத்து விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை அடக்கம் செய்யக்கூடிய விஷயத்துல ரொம்ப தாமதிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். அந்த ஜனாசாவினுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்டு, ஒரு சூடு இருக்கும், அந்த சூடு மறைவதற்கு முன்னால் அடக்கம் செய்வது சிறந்தது. ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்வதில் ரொம்ப விரைவுபடுத்துங்கள் என்பதாக சொல்லப்படுது. இரண்டாவது, தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சுன்னா அதை உடனே நிறைவேற்றுங்க. அப்போ பாங்கினுடைய அந்த வக்தினுடைய அந்த பாங்கு சப்தத்தை நாம கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த வக்தினுடைய தொழுகையை அந்த நேரத்தில் நிறைவேற்றுவதில் அவசரம் காட்டணும். மூணாவது, வயதுக்கு வந்த பெண்ணோ ஆணோ திருமண வயதை தொட்டுட்டாங்கன்னு சொன்னா உடனடியாக திருமணம் செஞ்சு வச்சிடணும். இன்னைக்கு திருமணத்தையும் தள்ளி போடக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். பொருளாதாரத்திற்காக வேண்டியும் வாழ்வாதாரத்திற்காக வேண்டி எவ்வளவுதான் பொருளாதாரங்கள் அதிகமாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தேவைப்படும் என்கின்ற அடிப்படையில என்ன செய்யப்படுது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி திருமணத்தை வயதை தாண்டக்கூடிய ஒரு சூழலுக்கு கொண்டு போயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, திருமணம் செய்வதற்காக வேண்டி அவர் மனசுல ஒரு எண்ணம் இருக்குது, யா அல்லாஹ் விபச்சாரத்திலிருந்து நான் என்னைய பாதுகாத்துக்கிறேன், என்னுடைய கருப்பை என்ன செஞ்சுக்கிறேன், நான் பாதுகாத்துக் கொள்கிறேன் என்கின்ற எண்ணத்துல ஒருத்தர் திருமணம் செய்வதற்கு முயற்சி செய்கிறாரு, முனைகிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ அல்லாஹ்வினுடைய தூதர் என்ன வழிமுறைகளை காட்டி கொடுத்தார்களோ அதை நிலைநாட்டுதல், அதை நிலைநாட்டுதலுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னா அது சார்ந்தவர்களோடு அல்லாஹ் என்ன செய்யணும், நம்மை சேர்த்து வைக்கணும். நல்லவர்களோடும் முத்தகீன்களோடும் நாம சேர்ந்து இருக்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை, இறை தூதர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். ஒண்ணு. ரெண்டாவது, அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல நாம கவனமாக இருப்பதற்கும் இந்த நல்லவர்களுடைய அந்த வழிமுறைகள் நமக்கு தேவைப்படுது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த நல்லவர்களோடு நம்மை சேர்ந்து இருக்க சொன்னார்களோ அந்த நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிக்கணும். அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவரை நேசம் கொள்வதும் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவருடைய நேசத்தை முறித்துக் கொள்வதும் என்ன செய்யப்படுது, அரிசினுடைய நிழலில் இடம் வாங்கி தருகிறது என்பதாக நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலக வாழ்க்கையிலையும் மறுமை வாழ்க்கையிலையும் இந்த துஆவில் அல்லாஹ் சொன்னதை போல ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மாஷாஹிதீன், எங்கள் இறைவா நாங்கள் உன்னை ஈமான் கொண்டுட்டோம், ஃபக்துப்னா மாஷாஹிதீன், உன்னுடைய வேதமும் உன்னுடைய தூதர்களும் உண்மை என்று சாட்சி சொல்பவர்களுடன் எங்களை நீ ஆக்குவாயாக. அத்தகைய ஒரு நிலையை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் இரு உலகத்திலும் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.